வருகிற செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விடிய காலம் 1 மணிக்கு மகாளய அமாவாசை ஸ்டார்ட் ஆகுது. இந்த அமாவாசையில் ஒரே ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, கரெக்டாக முழு பகல் பொழுதுலேயுமே அமாவாசையாக இருக்குது உங்களுக்கு.
பகல் பொழுது முழுவதும்.
ஆமாம், நீங்கள் 6 மணிக்கு இப்போ தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினச்சாலும் 6 மணிக்கே விடிஞ்ச உடனேயுமே அமாவாசை. ஏன்னா மிட் நைட்லேயே ஸ்டார்ட் ஆகி மிட் நைட்லேயே முடியுது. 1 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 1:40க்கு முடியுது. அப்போ பகல் நேரம் முழுவதும் இங்கே அமாவாசை தான். இது வந்து மிகச்சிறந்த வரப்பிரசாதம். ரெண்டாவது, இந்த மகாளய அமாவாசைன்னா என்ன அப்படின்னா, ஆடி மாதம் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைகள் பிரசித்தி பெற்றது. ஆடி அமாவாசையில பித்ருலோகத்திலிருந்து புறப்பட்ட நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பூமியை வந்து அடையக்கூடிய காலம்தான் இந்த மகாளய அமாவாசை. இதுக்கு அர்த்தமே மாகாளயம் அப்படின்னா கூட்டமாக வருதல் அப்படின்னு அர்த்தம். இப்போ அமாவாசைக்கு முன்னாடி தேய்பிறையில ஒரு 15 நாள் இருக்கு இல்லையா, இந்த 15 நாளுக்கு பேர் வந்து மகாளய பட்சம் அப்படின்னு. பட்சம் அப்படின்னா 15 நாட்கள் அப்படின்னா, மாகாளயம் அப்படின்னா கூட்டாக வருதல். எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே யார் வரா, எங்கிருந்து வரா, நம்மளுடைய பித்ருக்கள் வராங்க, அவங்களுடைய பித்ரு லோகத்திலிருந்து வராங்க. எங்க வராங்க அப்படின்னா இந்த பூமிக்கு வராங்க.